இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். இன்று எங்களுடைய நாட்டில் உள்ளூராட்சி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்பொழுது நான் அதற்குத்தான் செல்வதற்கு ஆயத்தமாக நிற்கின்றேன். எனவே வெளிக்கிடும் போது சில வார்த்தைகள் பதிவு செய்துவிட்டு வெளிக்கிடலாம் என்று நினைக்கின்றேன். சில நாட்களாக காலநிலைகளில் சற்று பாதிப்பு இருந்தது. கடும் மழை. இப்போ ரெண்டு நாட்களுக்கு முதல் பயங்கர இடி மின்னலோடு மழை இருந்தது. இப்பொழுது அது கொஞ்சம் வெளித்து லேசாக வெயில் இருக்கிறது. காலநிலை அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கும். மனிதர்களும் அப்படித்தான். மனிதர்களிடமும் ம அடிக்கடி சிலரிடம் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, அது போகட்டுக்கும். இன்று உலகத்தின் செய்திகளை நாம் பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கிறது. பத்திரிகையை பார்த்தால் என்ன, இணையத்தின் மூலம் பார்த்தால் என்ன, நாட்டுக்கு நாடு உள்நாட்டு மோதல்களும் அயல் நாடுகளுக்கு இடையிலான எல்லா பிரச்சனைகளும் இப்படியே போய்க்கொண்டிருக்கிறது. இந்த மனித இனம் ஏன் இப்படி போகிறது? இந்த மனித இனத்தை கருவில் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அந்த காலத்தில் தாய்மார் மகாபாரதம், கம்பராமாயணம் போன்ற நல்ல நூல்களை படிப்பார்களாம். ஏன் குழந்தை கூட அந்த நல்ல க பிரசங்கங்கள், சமய பிரசங்கங்கள், நட்பண்புகள், தேவாரம், பக்தி பாடல்கள், அப்படியான நல்ல ஆன்மீக விடயங்களை வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தை கூட செவிமடுக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படியான சந்தர்ப்பம் இல்லை. பிறந்த குழந்தையின் கையில் கூட போனைத்தான் கொடுக்கிறார்கள் வைத்து விளையாடுவதற்கு. அந்த போனில் இருக்கின்ற கேம், எத்தனையோ ஆபத்தான கேம்கள் இருக்கிறது. நாங்கள் தெரியும் அறிந்த நாங்கள் சில கேம்கள் வந்து குழந்தையின் மனநிலையை மோசமாக பாதித்து அமைதியான நல்ல ஒரு சாந்தமான குழந்தைய கூட ஒரு வக்கிர புத்தியுள்ள ஒரு குழந்தைய மனிதனாக, குழந்தையோ இளை இளைஞனோ அப்படி மாற்றி கடைசியாக அந்த வீட்டில் குடும்பத்தவர்களே அவன் கொலை செய்கிற அளவுக்கோ அல்லது தற்கொலை செய்கிற அளவுக்கோ கொண்டு செல்கிறது. இப்படி இந்த மனநிலைகளை மாற்றி உளவியல் பாதிப்புகளை உண்டாக்குகின்ற இந்த கேம்கள், விளையாட்டுகள் இருக்கின்ற இந்த தொலைபேசிகளை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பது மிகவும் தவறு. உண்மையிலே படிக்கின்ற பிள்ளைகளின் கையிலே அலைபேசி ஃபோன் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை தூர இடத்துக்கு படிக்க போகும் பிள்ளைகள் ஏதாவது அவசர செய்திகளை பெற்றோருக்கு தெரிவிக்க வேண்டி இருந்தால் அதற்கு சாதாரண ஃபோன் போதுமானது. எனவே இது ஒரு பெரிய விஷயம். மற்றது ரெண்டாவது, கு குழந்தைகள் பிறந்ததிலிருந்து, பிறந்ததில்ல கருவின் தாயின் கருவில் இருந்த காலந்தொட்டே அந்த குழந்தைகளுக்கு நல்ல சிந்தனைகள் உருவாக வேண்டுமென்றால் அது முதலாவது குடும்பம், வீட்டில் தான் ஆரம்பிக்கின்றது. முதலாவது வீடு, வீட்டுக்கு அடுத்ததாகத்தான் குழந்தை பாடசாலைக்கு செல்கிறது. பாடசாலை சென்றபின் சமூகத்திலிருந்து பல விடயங்களை கற்றுக்கொள்கிறது. எனவே ஒரு குழந்தையின் ஆளுமையிலே முதலாவது படிக்கல்லாக விளங்குவது வீடு. வீட்டிலும் விசேடமாக தாயின் கைகளில் அன்பும் அரவணைப்பும் அறிவுரையும் நற்பண்புகளும் பிஞ்சு மனத்தில் ஊட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது பசுமரத்து ஆணி போல் மனதில் பதியும். ஆனால் இன்று வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிற திரைப்படங்களை பார்த்தாலும் சரி, அதிகமாக பார்த்தால் எல்லாமே அந்த வன்முறைகளுக்குத்தான் முக்கியத்துவம். வாலிபர்கள் கதாநாயகன் என்றால் கதாநாயகன் கத்தியோடையோ துப்பாக்கியோடையோ கையில் வந்து பலரை ஒரே நேரத்தில் ஒருவன் தனியொருவன் என்று பலரை அடித்து விழுத்தினால்தான் அவன் கதாநாயகன் என்ற மாதிரி ஒரு மனப்பாங்கு. அதனை பார்த்துத்தான் இன்றைய இளைஞர்களும் தாமும் அதே மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று தமது ஆளுமையை பெரிதாக அதிகரிப்பதாக நினைக்கிறார்கள். இந்த தப்பான வழிகாட்டுதல்களை காட்டுவதற்கு இந்த சமூக ஊடகங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்களின் கைகளில் தான் பெரும்பகுதி இருக்கிறது. இளைஞர்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை எல்லோரையும் நல்வழிப்படுத்துவதற்கு பெற்றோர் மட்டுமல்ல, பாடசாலை மட்டுமல்ல, இந்த தொ இப்படியான தொலைத்தொடர்பு சாதனங்களும் நற்பண்புகளை ஊட்டுவதாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே ஒரு கத்தி குத்து காட்சியை காட்டி ரத்தம் சிந்துவதை ஒரு சின்ன குழந்தை பார்க்கிறது. பெரியோர்களுக்கு தெரியும் இது ரத்தம் அல்ல, இது வெறும் சிவப்பு சாயம் என்று. ஆனால் குழந்தைகள் எப்படி பார்க்கிறது? ஒரு பயத்தோடு பீதியோடு தான் பார்க்கிறது. இது தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, திரைப்படமாக இருந்தாலும் சரி, இவை தடுக்கப்பட வேண்டும். இந்த வன்முறை காட்சிகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மதுவை தாராளமாக மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் திரைப்படங்கள்லேயோ நாடகங்கள்லேயோ காட்டப்படும். ஆனால் புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடானதுன்ற ஒரு செய்தியை அதையே ரெண்டையும் காட்டுவான். விஷத்தையும் கொடுத்து விஷத்தை முறிப்பதற்கான மருந்தையும் சேர்த்து உண்டாக கொடுப்பது போன்றதான் இந்த தகவல். எனவே பிள்ளை மக்கள் பிள்ளைகள் சரியான பாதையில் செல்லக்கூடியதுக்கான செயற்பாடுகளை தான் மேற்கொள்ள வேண்டும். ஒரு பக்கத்தால் மது அருந்துவதும் வன்முறை காட்சிகளையும் புகைத்தல் காட்சிகளையும் காட்டிக்கொண்டு பிறகு மது அருந்துதல் உடலுக்கு கேடு என்று போடுவதில் பெரிய பல பலன் கிடைக்கப் போவதில்லை. எனவே இது வந்து உண்மையிலே சமூக நலனில் அக்கறை உள்ளவர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள், அதற்கு பொறுப்பாக இருப்பவர்கள் இப்படியான விடயங்களை சரியாக கவனித்து செய்தால் மறு சமூகம் உருப்படும். பாடசாலைக்கு அண்மையில் கூட சில க கடைகள் இருக்கிறது. மதுபான கடைகள் கூட சில கடைகள் இருக்கிறது சற்று தள்ளி. அப்போ இந்த இளைஞர்கள் மாணவர்களை திசை திருப்பும் தன்மைகள் காணப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள் இன்னும் எத்தனையோ. நாம் இந்த பகுடிவதைகள் என்ற செய்திகளை பார்க்கிற போது ஒவ்வொரு பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயாகவும் தந்தையாகவும் ஏன் ஆசிரியராகவும் கூட கவலைப்பட வேண்டியிருக்கிறது. ஒரு ஆசிரியர் கல்வியை மட்டும் போதித்து ஒரு மாணவன் எத்தனை ஏ எடுத்தான் இப்படி சாதனை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. உண்மையிலே அவன் ஒரு சிறந்த மனிதனாக உருவாகி இருக்கிறானா? மனித பண்புகளுக்கு ஏ எடுக்க வேண்டும். அந்த மனித பண்பென்றால் அந்த இரக்கம், நேர்மை, ஒழுக்கம், இப்படியான நற்பண்புகள் தான் முக்கியமானது. இவையெல்லாம் சீரோவாக பாதாளத்தில் இருக்கும்போது கல்வியில் மட்டும் சாதனையை காட்டி நாங்கள் விண்ணுக்கு சென்றோம், ஆராய்ச்சி பண்ணினோம் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. உண்மையிலே இந்த பூமியிலே மனித இனம் அமைதியாக வாழ வேண்டுமென்றால் அந்த மனித இனம் அமைதியாக வாழ்வதற்கான அந்த கரு மனித மனங்களில் விதைக்கப்பட வேண்டும். இது மனிதர்களால் செய்யப்பட வேண்டும். இறைவன் இருப்பதை மனிதர்கள் எப்போதும் மறந்துவிடக்கூடாது. இறை சக்தியை மறந்ததால் தான் இன்று மனிதன் இப்படி அழிந்து கொண்டிருக்கின்றான். எனவே இவற்றுக்கு இனியாவது நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இந்த பூமியில் வாழும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். யுத்தம், சமாதானம் எது வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தால் சமாதானம்தான் எல்லோரையும் வாழ வைக்கும். யுத்தம் எல்லோரையும் அழித்து, உயிர் உடைமைகளை அழித்து, அழகான பூங்காவாக இருக்கும் ஒரு பூமியை மயான தோற்றத்துக்கு கொண்டு சென்றுவிடும். இந்த புத்திஜீவிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதற்கு நல்ல வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு இறைவன் துணை. நன்றி, வணக்கம்.